வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் காலை வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸ் அண்ட் பைக்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம் டெய்லியும். ஸோ நம்மளுடைய சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So second hand car and bikes தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் நேம் பார்த்தீங்கன்னா விபின் யூஸ்டு கார்ஸ். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவளிக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஹாய் வணக்கம், welcome to our channel. நம்மளோட சேனல் இன்றைக்கி சேல்ஸ்க்கு நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Mahindra T U three hundred T eight variant. என்னுடைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாலாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. ஸோ இந்த வண்டியோட ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர்ஸ். வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா டி ஒயிட் கலர். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. சைடு வியூலாம் பாருங்கள், உங்களுக்கு பிளாக் கலர் பீடிங் கொடுத்து ரொம்ப அட்ராக்டிவாக வச்சுருக்காங்க காரை. ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ இந்த வேரியண்ட்டில் உங்களுக்கு அலாய் வீல்ஸ்லாம் வந்துடுது, கம்பெனி அலாய் வீல்ஸு. டீசல் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு உங்களுக்கு அபோவ் ஃபோர்டீன் ப்ளஸ் சொல்லியிருக்காங்க மைலேஜ் வித் ஏசியோட. ஸோ செவன் சீட்டர் வெஹிக்கிளில் இது ஒரு நல்ல வெஹிக்கிள், காம்பேக்ட் எஸ்யூவின்னு கம்பெனியில் பேர் போன வண்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra badge T U three hundred ஸ்டெப்னிலாம் வந்துடுது, ரிவர்ஸ் சென்சார் வந்துடுது. நம்பருமே உங்களுக்கு fancy number double zero double nine. இந்த வண்டியில் ஒரு டைலாக் எழுதியிருக்காங்க, நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார், ஓடுவது முள் அல்ல உன் வாழ்க்கை என்று எழுதியிருக்காங்க. ஸோ இதுபோல் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நேரத்தை வீணாக்காமல் நம்மளுடைய காரை வந்து விசிட் பண்ணிவிட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு காரை பர்ச்சேஸ் பண்ணிங்க. காரை மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கார் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸோ கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன், மிஸ் பண்ணிடாமல் கால் பண்ணிவிட்டு இந்த காரை வந்து பை பண்ணிக்கங்க. உங்களுக்கு சிபில் நல்லா இருந்து ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு இந்த காரை தாராளமாக நாலு டு அஞ்சு நாள் நாள் அஞ்சு நாளைக்குள்ளே இந்த காரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக இந்த காரோட அவுட்லுக் எக்ஸ்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம இன்டீரியர் பார்க்க போகிறோம்.
இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு சைடு டோர்லாம் அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. மேலே மட்டும் சின்னதாக ஒரு ரஸ்ட் ஃபார்மாக இருக்குது. ஸோ இந்த டைப்பில் இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ டோரில் வராது, சென்டரில் வரும். ஸோ வண்டியில் எந்த ஒரு அரிப்பும் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கொடுத்துருக்காங்க, சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பரோட பேட்ச்சு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு diesel tank diesel tank opener வந்துடுது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடுது. சைடில் ஒரு ஏசி வென்ட்ஸு. ஸோ ஸ்டியரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு audio control, single air bag வந்துடுது. அடுத்தது மீட்டர் கன்சோலை பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஒன் எயிட்டி ஸ்பீடு. இது வரைக்கும் ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஓடி இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல கிலோமீட்டர். சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏசி வென்ட்ஸு, உங்களுக்கு company audio system, manual A C control, நாலு பவர் விண்டோக்கான ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடுது. மேலே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா க்ளோ பாக்ஸ் வந்துடுது. கோ பேசஞ்சருக்குமே உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஸோ டாப் அப்போசர்லாம் வந்துட்டு அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்னாலுமே வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் அந்த வண்டியை வச்சுருக்காங்க. ஏன்னா ரெண்டு ஓனர் யூஸ் பண்ணியிருந்தாலுமே அந்தளவுக்கு தெரிஞ்சிக்கல. கார் ரொம்ப நல்லாவே இருக்குது. காரில் எந்த ஒரு ரஸ்ட்டோ ரீபெயிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. வண்டியை நல்லா செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு இந்த ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி உங்களுக்கு அப்டேஷனில் வரும். So second second hand cars தேவைப்படுறவங்க டெய்லி நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்கள். தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபிஸ் மட்டும்தான் உட்கார முடியும். ஏன்னா சீட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பேருக்கு தான் வந்து இது செவன் சீட்டர் காரு, ஆனால் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஹோல்ட்ரு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் வந்துடுது. ஓவரால் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் ரூமை பார்க்கலாம். இதனோட இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one point five litre diesel engine, so hundred P S power கொண்ட இன்ஜின். இந்த காம்பேக்ட் எக்ஸ்யூவிக்கு இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜின். மைலேஜும் நார்மலாக தான் இருக்கும். இன்ஜினோட சேஸு கம்பெனியில் வந்த பேட்ச்லாம் அப்படியே இருக்குது. ஸோ எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோக்கல் கஸ்டமரோ இல்லை வெளியூர் கஸ்டமரோ தமிழ்நாடு முழுவதும் லோன் வசதியோடு அந்த காரை நம்ம பை பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி ஒரு நல்ல விலை கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க friends. Thank you so much.